ஆத்தூர் அருகே கொத்தம்பாடி பெரியார் நகரில் தெருநாய்கள் கடித்ததில் 2 ஆடுகள் பரிதாபமாக உயிரிழப்பு. பொதுமக்களை அச்சுறுத்தி வரும் தெருநாய்களை பிடிக்க கோரிக்கை. சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே கொத்தம்பாடி ஊராட்சியில் பெரியார் நகரில் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. அப்பகுதியைச் சேர்ந்த அசோக் என்பவர் விவசாய கூலி தொழிலாளியாக இருந்து வரும் நிலையில் தனது வீட்டு அருகில் கொட்டகை அமைத்து 10க்கும் மேற்பட்ட ஆடு மாடுகளை வளர்த்து வருகிறார். வழக்கம் போல் தனது ஆடுகளை மேய்ச்சலுக்காக சென்றபோது அப்பகுதியில் இருந்த 10க்கும் மேற்பட்ட தெருநாய்கள் ஆடுகளை துரத்தி கடித்ததில் 2 ஆடுகள் பலத்த காயமடைந்து உயிருக்கு போராடி வருகின்றது. இந்நிலையில் தெருநாய்களை துரத்த முயன்ற விவசாயியை துரத்திய நாய்களால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இதேபோல் ஏற்கனவே கடந்த 23ஆம் தேதியன்று 5 ஆடுகளை தெருநாய்கள் கடித்து இறந்துள்ளது. இந்நிலையில் அப்பகுதியில் தெருநாய்கள் அதிக அளவில் சுற்றித் திரிவதால் பொதுமக்கள் அச்சத்தோடு இருப்பதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர். தெருநாய்களை பிடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், இல்லையென்றால் அப்பகுதி மக்கள் ஒன்று திரண்டு போராட்டம் நடத்தப்போவதாக தெரிவித்துள்ளனர்.
பேசுகிறோம்.
உன் பேர்?
அசோக் வேணுங்க என் பேர். இது மாதிரி இங்கே நாய் தொந்தரவு ரொம்ப அதிகம். இது வரைக்கும் ஒரு 20 ஆட்டுக்கு மேலே இங்கே கடிச்சு கொண்டுடுச்சு. மீண்டும் இதை வச்சு தான் எங்கள் தொழிலே நடக்குது. இதுக்கு மேலே இது வந்தால் இன்னும் மனுஷரை கூட கடிக்க வந்து இது வரும். ஏன்னா அதனால் இந்த நாங்களும் பல இடத்துல சொல்லியும் பஞ்சாயத்து தலைவராக மற்றவங்களும் தலைவர்களும் எதுவும் ஏற்பாடு இதுக்கு உண்டான ஏற்பாடு நடவடிக்கை எடுக்கவே இல்லை. இப்போ நாங்கள் வாழ்வே இதுதான், எங்கள் தொழிலே இதுதான், விவசாய தொழில், ஆடு மாடு தான் உயிர். இதையெல்லாம் இப்படி கொண்டுக்கிட்டு வருது. அதனால் இதுக்கு உண்டான ஏற்பாடு நீங்கள் உடனே செஞ்சு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.